வந்து கண்டிப்பாக அது ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்.
ம்.
என்ன அப்படின்னா, பேஷண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆசன வாயில் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் பைல்ஸ் ப்ராப்ளம்னு நினச்சிக்கிறாங்க.
ம். ம்.
பைல்ஸ் ப்ராப்ளம் நினச்சாலும் உடனே டாக்டர் வந்து பார்க்கறது கிடையாது. அது காம்ப்ளிகேட் ஆகிட்டு பிரச்சனை பெருசாக கொடுக்கும்போது தான் பைல்ஸ்ன்னே வருவாங்க.
ம்ஹும்.
இன்ஃபேக்ட் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அது வந்து கேன்சராக கூட இருக்கும். ஸோ கேன்சர்னால ப்ளீடிங் வந்து பைல்ஸ்ன்னு நினச்சிட்டு வந்து இங்கே வந்து பார்க்கும்போது மலச்சிக்கல், மலச்சிக்கலுக்கான கேன்சர் முத்தி போய் பிரச்சனை வந்தது அர்த்தம்.
ம்ஹும்.
இதில் ஃபிஸ்டுலான்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பௌத்திரம், பௌத்திரம் அப்படின்னா ஆசன வாயில் சீர்கட்டி ட்ராக்கு.
ம்ஹும்.
இதை வந்து மெடிக்கலாக நாங்கள் வந்து low fistula, high fistula, simple fistula, complicated fistula, complex fistula இப்படி பிரிச்சுடுவோம்.
Okay. ம்ஹும்.
ஸோ ஒருத்தருக்கு வந்து ஃபிஸ்டுலா எந்த மாதிரி இருக்கோ அதை பொறுத்து ஃபஸ்ட்டு வந்து கிளாஸிஃபிகேஷன் டிஃபைன் பண்ணிவிடுவோம்.
ம்ஹும்.
இதை எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, பொதுவாக பேஷண்ட் வந்ததும் படுக்க வச்சு தரவு எக்ஸாமின் பண்ணுவோம். ஆசனவாய்க்கு வெளியில் ஹோல் இருக்கா இல்லையா, ஹோல் இருந்தால் சிங்கிளாக மல்டிப்புளாக, உள்ளே எந்த இடத்துல இருக்குது அதை டெஸ்ட் பண்ணி கையிலே செக் பண்ணுவோம். ஏன்னா ஃபிங்கர் தான் பெஸ்ட் கைடு நமக்கு.
சரி.
செக் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் பேஷண்ட்ஸ்க்கு ஐடியா கிடச்சிரும்.
ம்ஹும்.
ஸோ அந்த டூ சென்டிமீட்டர் சொன்ன பாருங்க, அதான் ரூல். அந்த டென்டேட் லைனில் தான் இந்த ஃபிஸ்டுலா இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்.
சரி.
அதுதான் ரூட் காஸ். ஏன்னா அங்கே தான் அந்த கிரிப்டோ கிளாண்டுலர் கிளான்ஸ் இருக்குது.
ம்ஹும்.
அந்த கிரிப்டோ கிளாண்டுலர் வந்து இன்ஃபெக்ஷன் வருது, அந்த இடத்துல ஒரு பிட்டு மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் ரூட்டு. அந்த இடத்துல டூ சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னா இந்த ஃபிஸ்டுலா வெளியில் ஹோல் பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னா லோ ஃபிஸ்டுலா.
ம். ம். ம்.
ஸோ அந்த low fistula simple surgery, that is ஒரே சர்ஜரியில் கிளியர் ஆகிடும்.
ஓகே.
அதை நாம் லேசர் யூஸ் பண்ணலாம், டயத்தரிம் யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி multiple technique, in fact fistula ப்ளக்லாம் use பண்ணுவோம்.
ஓகே.
இதுவே உங்களுக்கு வந்து ஹை ஃபிஸ்டுலா அப்படின்றது என்னென்னா, இந்த ஹோல் இருக்குது பாருங்கள், இது வந்து ப்ராக்சிமலாக உள்ளே போயிடும்.
ம்.
நாலஞ்சு சென்டிமீட்டர் உள்ளே ஒரு ஹோல் இருக்கும். வெளியிலையும் பார்த்தீங்கன்னா ஆசன வாயிலேருந்து ஒரு நாலஞ்சு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் வெளியில் வரும்.
ம்.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா யூரின் போகிற இடத்துல போய் அங்கே ஹோப்ப ஹோல் ஓப்பன் ஆகும்.
ஓகே.
இப்போ டெஸ்டிஸ் இருக்குன்னா அந்த ரூட் ஆஃப் the testis சொல்லுவோம், அங்கே போய் ஓப்பன் ஆகும்.
ம்ஹும்.
இது வந்து எப்படின்னா அந்த ஆசன வாயை வந்து நாங்கள் கிளாக் வைஸ் நாங்கள் வந்து டிஃபைன் பண்ணுவோம் classification.
okay.
So twelve o'clock, six o'clock, three and nine.
ம். ம்.
அப்போ டுவெல் ஓ கிளாக்கில் இருக்கிறது உங்களுக்கு வந்து ரூட் ஆஃப் the ஸ்க்ரோட்டத்துக்கு போகும்.
ம். ம்.
சிக்ஸ் ஓ கிளாக்கில் இருக்கிறது வந்து பின்னால் வந்துடும்.
ம். ம்.
சைடில் இருக்கிறது வந்து ஹார்ட் ஷூ ஷேப்லேயும் வரும்.
Okay.
So simple fistula, single surgery, no recurrence.